என்ன ட்ரிக்ஸா ஒரே வரிகளை ரெண்டு பாடல்கள்ல பயன்படுத்தியிருக்காருன்னு பாருங்கன்னு வைரமுத்து அவர்களை நெட்டிசன்கள் வறுத்தெடுத்தும் வராங்க. என்ன விவரம் அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கவிஞர் வைரமுத்து தமிழ் திரையுலகில் ஏராளமான ஹிட் பாடல்களை எழுதியிருக்காரு. பாரதி ராஜாவால் அறிமுகம் செய்யப்பட்ட வைரமுத்து இளையராஜாவுடன் குறுகிய காலம் பணியாற்றினாலும் அவருடைய இசையில ஏராளமான ஹிட் பாடல்களையும் எழுதியிருக்காரு. சூப்பர் ஹிட் காம்போவாக இருக்கும் திகழ்ந்து வந்த நிலையில திடீரென சண்டை போட்டும் பிரிந்திருந்தாங்க. இளையராஜாவை பிரிந்த பின்னர் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் நிறைய ஹிட் பாடல்களையும் எழுதியுள்ளார் வைரமுத்து. அது மட்டுமல்லாமல் 7 முறை தேசிய விருதை வாங்கியிருக்கிறார். முதல் மரியாதை படத்துக்காக தான் அவருக்கு முதல் தேசிய விருதும் கிடைத்திருந்தது. அதன் பின்னர் மணிரத்னம் இயக்கிய ரோஜா, கன்னத்தில் முத்தமிட்டால், பாரதி ராஜாவின் கருத்தம்மா, சீனு ராமசாமி இயக்கிய தென்மேற்கு பருவக்காற்று, தர்மதுரை போன்ற பாடல்களுக்கு பாடல் எழுதியதற்காக சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதையும் வைரமுத்து அவர்கள் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இத்தகைய சாதனை கலைஞராக வலம் வரும் வைரமுத்து தான் எழுதிய ஒரே பாடல் வரியை 2 பாடல்களில் பயன்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் நிஜம். வைரமுத்து கடந்த 1999-ம் ஆண்டு அஜித் ஷாலினி நடிப்பில் வெளிவந்த அமர்க்களம் படத்திற்காக எழுதிய பாடல் வரியை கடந்த 2015-ம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் துல்கர் சல்மான் மற்றும் நித்யா மேனன் நடித்த ஓ காதல் கண்மணி படத்திலும் பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது அமர்க்களம் படத்தில் சத்தமில்லாத தனிமை கேட்டேன் பாடலில் வரும், அதாவது அமர்க்களம் படத்தில் சத்தமில்லா தனிமை கேட்டேன் பாடலில் வரும் பிரிவொன்று நேரும் என்று தெரியும் பெண்ணே என் பிரியத்தை அதனால் குறைக்க மாட்டேன் அப்படின்ற வரியை எழுதிய வைரமுத்து அதே வரியில் பெண்ணே என்பதற்கு பதிலாக கண்ணே என மாற்றி ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்த ஓ காதல் கண்மணி படத்தில் இடம்பெற்ற தீரா உலா பாடலிலும் பயன்படுத்தியிருப்பார். இந்த வரிகள் இடம்பெற்ற அந்த 2 பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பையும் பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.